Hi family,
Good morning.
என் மகனே, என் போகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்கக்கடவது. நீதிமொழிகள் 3:1. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். நீதிமொழிகள் 3:2. கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். நீதிமொழிகள் 3:3. அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். நீதிமொழிகள் 3:4. சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. நீதிமொழிகள் 3:5. உன் வழிகளை எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் 3:6. நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. நீதிமொழிகள் 3:7. அது உன் ஆவிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். நீதிமொழிகள் 3:8. உன் பொருளாலும் உன் எல்லா விதவின் உடற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. நீதிமொழிகள் 3:9. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். நீதிமொழிகள் 3:10. என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை
அற்பமா.
அற்பமாக எண்ணாதே, அது கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போவாதே. நீதிமொழிகள் 3:11. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் இருதயத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். நீதிமொழிகள் 3:12. ஞானத்தை கண்டறிகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். நீதிமொழிகள் 3:13.
அதை வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும்பொன்னிலும் உத்தமமானது. நீதிமொழிகள் 3:14. முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது. இச்சிக்கத்தக்கது ஒன்றும் அதற்கு நிகரில்லை. நீதிமொழிகள் 3:15. அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. நீதிமொழிகள் 3:16. அதன் வழிகள் நீண்டானவைகள், அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம். நீதிமொழிகள் 3:17. அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், அதை பற்றிக்கொள்கிறவனும் பாக்கியவான். நீதிமொழிகள் 3:18. கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தினாலே வானங்களை ஸ்தாபித்தார். நீதிமொழிகள் 3:19. அவருடைய ஞானத்தினாலே ஆழங்கள் பிரிந்தது, ஆகாயமும் பனியை பெய்கிறது. நீதிமொழிகள் 3:20. என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் காத்துக்கொள். நீதிமொழிகள் 3:21. அவைகள் உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமாயிருக்கும். நீதிமொழிகள் 3:22. அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. நீதிமொழிகள் 3:23. நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்து கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். நீதிமொழிகள் 3:24. சதிராய் திரியும் துஷ்டர்களின் பால் கடிக்கும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். நீதிமொழிகள் 3:25. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். நீதிமொழிகள் 3:26. நன்மை செய்யும்படி உனக்கு தாண்டி இருக்கும் போது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் 3:27. உன்னிடத்தில் பொருளிருக்கையில் உன் அயலானை நோக்கி, நீ போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. நீதிமொழிகள் 3:28. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே. நீதிமொழிகள் 3:29. ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணமின்றி அவனுடனே வழக்காடாதே. நீதிமொழிகள் 3:30. கொடுவீரனில் பொறாமை கொள்ளாதே. அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே. நீதிமொழிகள் 3:31. மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது. நீதிமொழிகள் 3:32. துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தருடைய சாபம் இருக்கிறது. நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமொழிகள் 333. இகழ்வோரை அவர் இகழுகிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். நீதிமொழிகள் 334. ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிப்பார்கள். புத்திகேடரோ கனவீனத்தை அடைவார்கள். நீதிமொழிகள் 335.
Amen. Hallelujah. Stidom. Support you. God bless you.